வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு அருமையான சிந்தனையை பார்க்கலாம் வாருங்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் கடுமையான உழைப்பும் வெற்றி பெற்று விடுவோம் என்ற அபாரமான தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு செயலை செய்ய தொடங்கும் போதே முடியாது, சரியாக வராது என்று எண்ணினால் எப்போதும் நாம் வெற்றி இலக்கை எட்டவே முடியாது. நாம் எந்த ஒரு நிலையிலும் வெற்றி பெறுவோம் என்று முழுமையாக நம்மை நாம் நம்ப வேண்டும். எது உன் கனவோ, எது உன் லட்சியமோ அதற்காக அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன் பார்வையில், உன் சிந்தனையில், உன் பேச்சில், உன் செயல்பாட்டில், உன் வெளிப்பாட்டில் உன் உயர்வை நோக்கியே உன் வெற்றியை தியானித்தே இருக்க வேண்டும். உன் லட்சியத்தை சுவாசித்தே அணு அணுவாய் அசையசையாய் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓய்வின்றி நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், ஜெயித்து விடுவோம் என்ற நம்பிக்கையில். வெற்றி அடைய வேண்டும். அதை எப்படி அடைவது என்று யாருக்குத்தான் தெரியும்? வெற்றி அடைய என்ன தகுதியோடு செல்ல வேண்டும் என்று யோசித்தேன். அப்போது இயற்கை நீதி ஒன்றை மட்டும் தெளிவாக சொன்னது. ஒரே ஒரு தகுதி மட்டும் போதும் என்று. அது என்ன தகுதி? உலகில் வெற்றி பெற்ற அனைவரும் ஒரு பக்கம், தோல்வி அடைந்த அனைவரும் மறுபக்கம் தராசில் வைத்து நிறுத்து பார்ப்பார்கள். பணக்காரனும் தோற்றிருக்கிறான், ஏழையும் வென்றிருக்கிறான். எனவே பணம் தடையில்லை. படித்தவனும் தோற்றிருக்கிறான், பாமரனும் வென்றிருக்கிறான். எனவே படிப்பு தடையில்லை. வீரனும் தோற்றிருக்கிறான், கோழையும் வென்றிருக்கிறான். எனவே பலம் தடையில்லை. புத்திசாலியும் தோற்றிருக்கிறான், முட்டாளும் வென்றிருக்கிறான். எனவே அறிவு தடையில்லை. ஆற்றல் படைத்தவனும் தோற்றிருக்கிறான், ஊனம் உடையவனும் வென்றிருக்கிறான். எல்லாம் இருந்தும் தோற்றவர்களும் இங்கு இருக்கிறார்கள். ஒன்று மட்டும்தான் இவர்களை பிரித்து காட்டுகிறது, அது மட்டும்தான் வெற்றியை பெற்றுத் தருகிறது. அது நம்பிக்கை, தன்னம்பிக்கை. தோற்று போன எவரிடமும் இல்லாத ஒன்று நம்பிக்கை.
வெற்றி அடைந்த அனைவரிடமும் இருந்த ஒன்றே ஒன்று நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் அது எல்லாவற்றையும் பெற்றுத்தரும். வெற்றியை அது மட்டுமே பெற்றுத்தரும். நீ வெற்றி அடைவாய் நம்பிக்கையோடு இருந்தால். நண்பர்களே, நம்பிக்கை என்பதுதான் நம்முடைய அடிப்படை மந்திரம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் நம்பிக்கை என்பதை விட முழு நம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஆக மொத்தத்தில் நம் மனதில் எழக்கூடாத விஷயம் என்னவென்றால், எந்த ஓர் செயலை செய்ய தொடங்கும் போதே முடியாது, சரியாக வராது என்று எண்ணினால் எப்போதும் நாம் வெற்றி இலக்கை எட்டவே முடியாது. ஒரு செயலை முழு நம்பிக்கையோடு அது நமக்கு பலன் தரும், பயன் தரும் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இலக்கை சுவாசித்து சுவாசித்து பயணியுங்கள். நிச்சயம் வெற்றி இலக்கை அடைவீர்கள் என்று சொல்லி இந்த அழகிய பதிவை இனிதே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.